ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது தமிழ் தஜ்வீதுடைய Hifz course. இன்னைக்கு கிளாஸ் தேர்ட்டி நைன். அல்ஹம்துலில்லாஹ், இது வரைக்கும் நம்மளுடைய ஹிஃப்ஸ் கோர்ஸில் நம்ம சூரத்துல் பக்கராலேருந்து நூற்றி பதினெட்டு ஆயத்துக்கள் தஜ்வீதோட மனனம் செய்யறதுக்காக பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்மளுடைய இந்த வகுப்பில் சூரத்துல் பக்கராலேருந்து ஆயத் நூற்றி பத்தொம்போதுலேருந்து நூற்றி இருபத்தி ரெண்டு வரைக்கும் தஜ்வீதோட மனனம் செய்யறதுக்காக பார்க்க போகிறோம். நம்ம பாடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம தமிழ் தஜ்வீத் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வகுப்புகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நூற்றி பத்தொம்போதாவது ஆயத். இன்னா அர்சல்நாக பில் ஹக்கி பஷீரன் வ நதீரன் வலா துஸ்அலு அன் அஸ்ஹாபில் ஜஹீம். இன்னா, இந்த இடத்துல நூன் மேலே ஷத்து இருக்குது, நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். இங்கே சின்ன மது இருக்குது, மூணுலேருந்து நாலு அலிஃப் வரைக்கும் நல்லா நீட்டி ஓதணும். இன்னா அர்சல்நாக, இங்கே சுக்குன் பெற்ற ராக்கு முன்னாடி ஜபர் இருக்குது, ராவை வந்து நம்ம வல்லினமாக ஓதணும். அர்சல்நாக பில் ஹக்கி பஷீரன், இந்த இடத்துல தன்வீனுக்கு அப்புறம் வா வருது. இங்கே இதுகாமுடைய சட்டம் வருதுனால குன்னா செஞ்சு ஓதணும். பஷீரம் வ நதீரம், இங்கே ஆயத்துக்கு இடையில லாம் வருது. ஆயத்துக்கு இடையில லாம் வந்தால் கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம சேர்த்து தான் ஓதணும். நிறுத்தி ஓதுனா பொருள் மாற்றம் ஏற்படும். அப்போ இந்த இடத்துல நம்ம சேர்த்து தான் ஓதணும். வனதீரம், இந்த இடத்துல தன்வீனுக்கு அப்புறம் வா வருது. இங்கேயும் இதுகாமுடைய சட்டம் வருதுனால குன்னா செஞ்சு ஓதணும். வனதீரம் வலா துஸ்அலு அன் அஸ்ஹாபில் ஜஹீம். ஆயத் ஜேரில் முடிஞ்சிருக்கிறதுனால சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம முடிக்கணும். இன்னும் ஒரு வாட்டி என் பின்னாடி மெதுவாக ஓதுங்க. இன்னா அர்சல்நாக பில் ஹக்கி பஷீரன் வ நதீரன் வலா துஸ்அலு அன் அஸ்ஹாபில் ஜஹீம். நூற்றி இருபதாவது ஆயத். வலன் தர்தா அன்கல் யஹூது வலன் நஸாரா ஹத்தா தத்தபிஅ மில்லதஹும் குல் இன்ன ஹுதல்லாஹி ஹுவல் ஹுதா வலஇன் இத்தபஅத அஹ்வாஅஹும் பஅதல்லதீ ஜாஅக ஜாஅக மினல் இல்மி மா லக மினல்லாஹ் மினல்லாஹி மின் வலிய்யின் வலா நஸீர். வலன் தர்தா. இந்த இடத்துல சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி தா இருக்குது. இங்கே இஹ்ஃபாவுடைய சட்டம் வருது, குன்னா செஞ்சு ஓதணும். இங்கே தர்தால சுக்குன் பெற்ற ராக்கு முன்னாடி ஜபர் இருக்குது. இந்த ராவை வல்லினமாக நம்ம ஓதணும். தர்தா அங்கல். இங்கேயும் சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி கேஃப் இருக்குது. இங்கே இஹ்ஃபாவுடைய சட்டம் வருது, இங்கேயும் நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். அங்கல் யஹூது வலன் நஸாரா. இந்த இடத்துல நூன் மேலே ஷத்து இருக்குது, குன்னா செஞ்சு ஓதணும். இந்த இடத்துல ரா மேலே கடா ஜபர் இருக்குது, இந்த ராவை வந்து நம்ம வல்லினமாக ஓதணும். வலன் நஸாரா ஹத்தா தத்தபிஅ மில்லதஹும். இங்கே ஆயத்துக்கு எல்லாம் தா இருக்குது, கண்டிப்பாக இந்த இடத்துல நம்ம நிறுத்தி ஓதணும். குல் இன்ன, இந்த இடத்துலையும் நூன் மேலே ஷத்து இருக்குது, குன்னா செஞ்சு ஓதணும். குல் இன்ன ஹுதல்லாஹி. இங்கே அல்லான்ற வார்த்தைக்கு முன்னாடி ஜபர் இருக்குது, அல்லான்ற வார்த்தையை வல்லினமாக ஓதணும். ஹுதல்லாஹி ஹுவல் ஹுதா. இங்கேயும் ஆயத்துக்கு எல்லாம் தா இருக்குது, இந்த இடத்துல நம்ம நிறுத்தி ஓதணும். வல இனித்தபஅத அஹ்வாஅஹும். இங்கே அலிஃப் மேலே பெரிய மத்து இருக்குது, அஞ்சுலேருந்து ஏழு அலிஃப் வரைக்கும் நல்லா நீட்டி ஓதணும். இங்கே சுக்குன் பெற்ற மீமுக்கு பின்னாடி பா இருக்குது, இங்கே நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். அஹ்வாஅஹும் பஅதல்லதி ஜாஅக. இங்கேயும் வந்து அலிஃப் மேலே பெரிய மத்து இருக்குது, அப்போ இந்த ஜீமை வந்து நம்ம நல்லா அஞ்சுலேருந்து ஏழு அலிஃப் வரைக்கும் நீட்டி ஓதணும். ஜாஅக மினல் இல்மி. இங்கே ஆயத்துக்கு இடையில லாம் இருக்குது, இந்த இடத்துல கண்டிப்பாக நம்ம சேர்த்து தான் ஓதணும், நிறுத்தி ஓதுனா பொருள் மாற்றம் ஏற்படும். மினல் இல்மி மாலக மினல்லாஹி. இங்கே அல்லான்ற வார்த்தைக்கு முன்னாடி ஜபர் இருக்குது, அல்லான்ற வார்த்தையை வல்லினமாக ஓதணும். மினல்லாஹி மியூ. இங்கே சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி வாவு இருக்குது, இங்கே இதுகாமுடைய சட்டம் வருது, குன்னா செஞ்சு ஓதணும். மியூ வலியூ. இங்கே தன்வீனுக்கு அப்புறம் வா வருது, இங்கேயும் இதுகாமுடைய சட்டம் வருது, குன்னா செஞ்சு ஓதணும். மியூ வலியூ வலா நசீர். ஆயத்து வந்து தோ சேரில் முடிஞ்சிருக்கு, சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும். இன்னும் ஒரு வாட்டி என் பின்னாடி மெதுவாக ஓதுங்க. வலன் தர்தா அன்கல் யஹூது வலன் நஸாரா ஹத்தா தத்தபிஅ மில்லதஹும். குல் இன்ன ஹுதல்லாஹி ஹுவல் ஹுதா வலஇன் இத்தபஅத அஹ்வாஅஹும் அஹும் பஅதல்லதி ஜாஅக மினல் இல்மி மா லக மினல்லாஹ் மா லக மினல்லாஹி மின் வலிய்யின் வலா நஸீர். நூற்றி இருபத்தி ஓராவது ஆயத். அல்லதீன ஆதைனாஹுமுல் கிதாப யத்லூனஹு ஹக்க திலாவத்திஹ் உலாயிக யுமினூன பிஹ் வமன் யக்ஃபுர் பிஹி ஃபஉலாயிக ஹுமுல் காசிரூன். அல்லதீன ஆதைனாஹுமுல் கிதாப யத்லூனஹு ஹக்க திலாவத்திஹ். இந்த இடத்துல ஆயத்துக்கு எல்லாம் தா இருக்குது, கண்டிப்பாக இந்த இடத்துல நம்ம நிறுத்தி ஓதணும். கடா ஜேரில் முடிஞ்சிருக்கிறதுனால சுக்குன் வச்சு இந்த இடத்துல நம்ம நிறுத்தணும். உல இக்க இங்கே பெரிய மது வர்றதுனால அஞ்சுலேருந்து ஏழு அலிஃப் வரைக்கும் நல்லா நீட்டி ஓதணும். உல இக்க யுமினூன பிஹ், இங்கே ஆயத்துக்கு எல்லாம் தா வருது, கண்டிப்பாக இந்த இடத்துலையும் நம்ம நிறுத்தி ஓதணும். வமை யக்ஃபுர், இந்த இடத்துல சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி யா வருது, யா இதகாமுடைய எழுத்து, இங்கே கண்டிப்பாக நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். வமை யக்ஃபுர், இந்த இடத்துல சுக்குன் பெற்ற ராக்கு முன்னாடி பேஷ் வருது, இந்த ராவை நம்ம வல்லினமாக ஓதணும். வமை யக்ஃபுர் பிஹி ஃபஉலாயிக, இங்கேயும் லாம் மேலே பெரிய மது வருது, அஞ்சுலேருந்து ஏழு அலிஃப் வரைக்கும் நல்லா நீட்டி ஓதணும். ஃபஉலாயிக ஹுமுல் ஹாசிரூன், இங்கே ரா மேலே பேஷ் இருக்குது, ராவை வல்லினமாக ஓதணும். ஆயத் ஜபரில் முடிஞ்சிருக்கு, சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும். இன்னும் ஒரு வாட்டி என் பின்னாடி மெதுவாக ஓதுங்க. அல்லதீன ஆதைனாஹுமுல் கிதாப யத்லூனஹு ஹக்க திலாவத்திஹ் உலாயிக யுமினூன பிஹ் வமன் யக்ஃபுர் பிஹி ஃபஉலாயிக ஹுமுல் ஹாசிரூன். நூற்றி இருபத்தி இரண்டாவது ஆயத். யா பனீ இஸ்ராயீல அத்குரு நிஅமதியல்லதி அன்அம்து அலைக்கும் வ அன்னி ஃபத்தல்துக்கும் அலல் ஆலமீன். யா பனி, இந்த இடத்துல வந்து பெரிய மத்து போட்டிருக்காங்க. ஆனால் வந்து இந்த இடத்துல இருக்கிறது வந்து பெரிய மத்து கிடையாது, சின்ன மத்து தான். இது வந்து மத்தே முன்ஃபசில், அதனால மூணுலேருந்து நாலு அலிஃப் வரைக்கும் நம்ம நீட்டி ஓதுனா போதும். யா பனி இஸ்ராஈல, இங்கே தான் வந்து ரா மேலே ஜபர் இருக்க, ராவை வல்லினமாக ஓதணும். இந்த அலிஃப் மேலே இருக்கிறது பெரிய மத்து, இதை வந்து அஞ்சுலேருந்து ஏழு அலிஃப் வரைக்கும் நல்லா நீட்டி ஓதணும். இஸ்ராஈல அத்குரு நிஅமதியல்லதி இங்கேயுமே வந்து சின்ன மத்து தான் வரும். இங்கே வந்து ஆனால் அவங்க பெரிய மத்து போட்டிருக்காங்க. ஏன்னா இங்கே இருக்கிறது மத்தே முன்ஃபசில், மூணுலேருந்து நாலு அலிஃப் வரைக்கும் தான் நீட்டி ஓதணும். நிஅமதியல்லதி அன்அம்து அலைக்கும் வ அன்னி, இந்த இடத்துல நூன் மேலே ஷத்து இருக்குது, குன்னா செஞ்சு ஓதணும். வ அன்னி ஃபத்தல்துக்கும் அலல் ஆலமீன். ஆயத் ஜபரில் முடிஞ்சிருக்கு, சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும். இன்னொரு வாட்டி என் பின்னாடி மெதுவாக ஓதுங்க. யா பனீ இஸ்ராஈல அத்குரு நிஅமதியல்லதி அன்அம்து அலைக்கும் வ அன்னி ஃபத்தல்துக்கும் அலல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த ஆயத்துக்களை மனனம் செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த நூற்றி பதினெட்டு ஆயத்துக்களையுமே அடிக்கடி ரிவைஸ் பண்ணுங்கள். உங்கள் தொழுகையில் வந்து ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். வந்து டெய்லி வந்து ஒரு பேஜ் வந்து ஓதுறதுக்கு பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம மனனம் செஞ்சுட்டு அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அது நம்மளுக்கு வேகமாக மறந்து போயிடும். ஏன்னா வந்து குர்ஆன் மனனம் அப்படின்றது வந்து நம்ம ஒட்டகத்தை கயிறில் கட்டி வச்சிருக்கிற மாதிரி, ஒரு ஒட்டகத்தை நம்ம அவிழ்த்து விட்டோம்னா அது எவ்வளோ வேகமாக ஓடிடுமோ அந்த அளவுக்கு நம்ம அதை ரிவைஸ் பண்ணல, ப்ராக்டிஸ் பண்ணல அப்படின்னா அது மறந்துடும். அல்லாஹ் அந்த நிலையிலேருந்து நம்ம அனைவரையுமே பாதுகாக்கணும். அதனால் வந்து இன்ஷா அல்லாஹ் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோன்னு எடுத்துக்கோங்க. நம்ம வீடியோவில் வந்து நம்ம கிளாஸில் வந்து ஒரு நாளைக்கு ஒரு மூணாயிரத்து நாலாயிரத்து அப்படி தான் நம்ம வந்து மனனம் செஞ்சிட்ருக்கோம். ஸோ நீங்கள் வந்து பழைய பாடம் ப்ராக்டிஸ் பண்ணுறாந்தா இன்றைக்கி வந்து ஒரு வீடியோ எடுத்துக்கோங்க. அந்த வீடியோவில் இந்த மூணாயிரத்து சொல்லியிருக்காங்க, இந்த நாலாயிரத்து மனனம் செய்ய சொல்லியிருக்காங்க, இன்றைக்கி வந்து நம்ம தொழுகையில் வந்து இந்த ஆயத்துக்களை வந்து நம்ம ஓதலாம் அப்படின்னு அஞ்சு வக்த தொழுகையிலுமே வந்து அந்த ஆயத்துக்களை ஓதி ஓதி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பழைய பாடமும் மறக்காது. புதுசாக நீங்களும் மனப்பாடம் பண்ணுறதையும் இதே மாதிரி வந்து இன்ஷா அல்லாஹ் ப்ராக்டிஸ்லேயே வச்சுக்கோங்க. குர்ஆன் மனனம் செய்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம தக்குவாவோடு வந்து அது மனனம் செய்யும்போது அது பாதுகாக்கிற பொறுப்பை வந்து அல்லாஹ் ஏற்றுக்கிறான். அதனால் வந்து இன்ஷா அல்லாஹ் மனனம் செய்யுங்க, பழைய பாடத்தையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எந்த சந்தேகமாக இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் எனக்கு கமெண்ட் பண்ணி கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுடைய டவுட்டை கிளியர் பண்ணுறேன் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த நான்கு ஆயத்துக்களை இன்னொரு வாட்டி நான் ஓதி காட்டுறேன், இன்ஷா அல்லாஹ் பார்த்து வச்சுக்கோங்க. இன்னா அர்சல்நாக பில் ஹக்கி பஷீரன் வ நதீரன் வலா துஸ்அலு அன் அஸ்ஹாபில் ஜஹீம் வலன் தர்தா அன்கல் யஹூது வலன் நஸாரா ஹத்தா தத்தபிஅ மில்லதஹும் குல் இன்ன ஹுதல்லாஹி ஹுவல் ஹுதா வலஇன் இத்தபஅத அஹ்வாஅஹும் جاءهم بعد الذي جاءك من العلم ما لك من الله من الله من ولي ولا نصير. الذين آتيناهم الكتاب يتلونه حق تلاوته أولئك يؤمنون به ومن يكفر به فأولئك هم الخاسرون. يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأني فضلتكم على العالمين.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கிட்டையும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.